நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MARUTHAM SARATHI பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு கருங்கல்பாளையத்தில் நடந்த மாட்டுசந்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாட்டுசந்தை வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை புதன்கிழமை நடக்கும் புதன்கிழமை நடக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா வத்த கறவைகள் வெட்டு மாடுகள் அதிகமாகவே வரும். அதனால் இதெல்லாம் வெட்டு மாடு சந்தைன்னு தான் சொல்லுவாங்க. இதில் வந்து நல்ல மாடுகளும் ஓரளவுக்கு நல்லாவே வரும், அருமையாகவே வரும்னு சொல்லலாம். வளர்ப்பு மாடுகளும் வரும். நமக்கு தேவையான மாடுகள் நம்ம வந்து தேடி பிடிச்சி வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்போ போனாலும் உள்ளே முதல்ல பார்க்குறது இந்த இளங்கன்றுகள் தான், சரிங்களா? இதில் சுழி சுத்தம் இல்லாத கன்றுகள் இருக்கும், கொஞ்சம் குறைபாடு உள்ள கன்றுகளுமே இருக்கும். இதில் தேடி பிடிச்சி நம்ம தான் பார்த்து வாங்கணும். இதில் பார்த்து வாங்கணும்னா நல்ல முறையில் இருக்கிற கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கு குறைஞ்ச விலையில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா விலையிலேருந்து எடுக்கலாம். எடுத்தோம்னா அதை திரும்ப வளர்த்தி ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சு திரும்ப விற்பனைக்குமே கொண்டாடுவாங்க. இந்த மாதிரியான மாடு நல்ல காளைகள்லாம் அருமையாகவே வரும். ஆ சரி சரி. கிர் ரகம் பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காங்க. சுழி சுத்தம் காளை, கிர்லேயே காளை. விலை வந்து பத்தொம்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. விலை பத்தொம்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. சுழி சுத்தம், வளர்ப்புக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிக்கிறாரு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. கன்றோட கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. ரெண்டு பல்லு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். முப்பத்தி ஆறாயிரம். விவசாய தேவைக்கு வண்டிகள் வைக்கலாம். இந்த மாடு ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். முப்பத்தி ஆறாயிரம். அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு தாயும் கண்ணும் சேர்ந்து கொண்டாந்துருக்காங்க. ரெண்டாவது ஈத்து தாயும் கண்ணும் சேர்ந்து அறுபத்தையாயிரம் ரூபா. மாடு நல்லா அருமையாக இருக்குது. பல்லு சேர்ந்துருச்சு. ரெண்டு உருப்படி. அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்து அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க. அவர் என்ன உடன்பாடு வரல, அறுபத்தஞ்சுனா ரவுண்டாக கொடுக்குறேங்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா கிர்ரிலேயே கிராஸ் ரகம் கொண்டாந்துருக்காங்க. ஒரு நாலு உருப்படி பக்கம் கொண்டாந்துருக்கிறாங்க. விலை என்னன்னு கேட்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் சொல்கிறாரு. இது வந்து முப்பத்தையாயிரம். இப்படி விலை வந்து மாறுபடும். வாங்கணும்னு நினச்சா வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்காக கொண்டு வர மாடுன்னு சொல்லலாம். இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இருபத்தி ஐயாயிரம். இந்த பக்கம் நாட்டு மாடுகள் நிறையாவே இருக்குது. ஆனால் அது வளர்ப்புக்கு ஆகாது, அதனால தான் அதை எடுக்கலை. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருப்படி சேர்ந்து எழுபதாயிரம் ரூபா விலைக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஆ அப்படி எடுங்கண்ணா.
இருங்க இருங்க குடிக்கிறேன்.
எழுபதாயிரம். பரவாயில்ல, என்ன சொல்லலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, வேறு பேசி வாங்கிக்கலாம். முப்பத்தி எட்டாயிரம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. இந்த காங்கிரேஜ் ரகம்னு சொல்லக்கூடிய மாடு இது. மாடு ஒன்று அந்த அளவுக்கு ஒன்று இது இல்லை, ஓடிச்சல் தான். முப்பத்தி எட்டாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜஸ்தான் ரகம்னு சொல்லக்கூடிய உருப்படி. ரெண்டு மாடு நல்லா மொரட்டு மாடு ஜவான் மாதிரி வந்திருக்குது. ஆனால் விலை தான் தெரியலை, விலை வந்து சொல்லலை. மாட்டு உரிமையாளர் வந்து வெளியே போயிட்டாங்க. மாடு நல்லா மொரட்டு மாடு, ஆனால் வளர்ப்புக்கு ஆகுமான்னு எனக்கு தெரியல. பின்னாடி கடுமையான ஒடிச்சல். ஆனால் நல்லா தான் இருந்திருக்கு, நல்லா உணவு போட்டு தீனி போட்டிருந்தா. சரி, வேறு பக்கம் பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையன் ரகங்கள் வந்திருக்குது. இன்றைக்கி ஓரளவுக்கு வரவுகள் இருக்குன்னே சொல்லலாம். இன்றைக்கி ஓரளவுக்கு வரவுகள் இருக்குது மலையன் மாடு ரகங்கள். இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தையாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் இந்த மாதிரியான ஒவ்வொரு விலைகள்லையும் மாறுபடுன்னு சொல்லலாம். வண்டி இழுவைக்கு இந்த மாடுகள் ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஈரோடு மாட்டுசந்தை அப்படின்னாவே வண்டி இழுவை மாடுகள் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த வண்டி இழுவை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதன்கிழமை சந்தைக்கு தான் வரும். வளர்ப்பு மாடுகளும் வரும், வெட்டு மாடுகளும் வரும். நம்ம தான் பார்த்து வாங்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருப்படி கொண்டாந்துருக்காங்க. அந்த பர்கூர் மலை மாடுகள் சொல்லக்கூடிய ரகங்கள் ரொம்ப அருமையான மாடுகள். ரெண்டும் சேர்ந்து இருபத்தி ஏழாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. ரெண்டும் சேர்ந்து இருபத்தி ஏழாயிரம். விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
ஐயா ஐயா கிளம்பிட்டாரு. கடை முளைச்சிக்கிச்சுன்னா ஆ போடுப்பா சட்டை.
ஆ சரி, ஓகே.
இதுதான் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குற மாடு. எல்லாரும் வந்து பாருங்க.
ஐம்பதாயிரம், நான் முப்பத்தி ரெண்டாயிரம் நானே இப்போ வாங்கிட்டு போயிடுறேன்.
எடு பணத்தை, பணம் எடு.
ஆ ஜிபேண்ணா?
பணம் அதெல்லாம் நடக்காது. கையில எடுக்கணும் பணம், கையில எடுக்கணும் பணம்.
சரி, ஜிபேல இருக்குது, ரெடியாக இருக்குது, சொல்லுங்கள். Online cash, digital India, digital India.
அது நடக்காது. கையில பணம் எடுக்கிறியா முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு?
ஆன்லைனில் வேணால் சொல்லுங்கள், இப்போயே மாற்றிருக்கிறேன்.
அது நடக்காது. கையில எடுக்கணும்.
ஆ
சோப்புல கூட கை விடக்கூடாது. கையில எடுக்கணும் பணம்.
ஐம்பதாயிரம் ரூபா கொண்டாந்துருக்காங்க. இந்த மாடு பல்லு சேர்ந்துருச்சு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஐம்பதாயிரம் ரூபா மாடு, பேரம் பேசி வாங்கலாம். மாடு நல்லா அருமையாக ஜம்முன்னு இருக்குது.
பார்த்து கடனாளியா
இன்றைக்கி நாட்டு மாடுகளுடைய கன்றுகள் ரொம்பவே வர ஒன்றும் எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்னே சொல்லலாம். பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காங்க. வந்ததுலேயே நம்ம ஒன்றோ ரெண்டோ பார்த்ததில் இது ஒரு கன்று ஓகே அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. பதினாறாயிரம் ரூபா. இன்றைக்கி சந்தையில் எந்த அளவுக்கு வரவுகள் இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம மாடுகள் வந்து காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரியான ஹச்சப்பு, சிந்து மாடுகள், கருப்பு சட்டை மாடுகளுமே ஓரளவுக்கு இன்றைக்கி வ வரவுகள் இருக்கும். ஆனால் அது எந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வியாபாரிகளை வச்சு வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரிகள் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் வாங்கினால் ஏதாவது வந்து ஏமாற்றப்பட வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தை இல்லை, எல்லா சந்தைக்கும் பொதுவான விஷயந்தான். ரொம்ப முக்கியமான விஷயம். வளர்ப்பு மாடுகள் இன்றைக்கி வந்து ரொம்பவே குறைவாக தான் வரும். நூறு பர்சன்டில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது பர்சன்ட் தான் வரும். மீதி எழுபது பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்னான மாடுகள் தான் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை மாட்டு வியாபாரி செல்வராஜனோடு சந்திப்போம். நன்றி.